முன்னாள் முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் மாவட்ட செயலாளர் பங்கேற்பு. மறைந்த முன்னாள் முதல்வரும் புரட்சித் தலைவருமான எம்.ஜி.ஆர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு செம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் இலவச மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் கண் மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் பொது மருத்துவம் உள்ளிட்ட சிகிச்சைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டன. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ சேவைகளை பெற்றனர். இந்த இலவச மருத்துவ முகாமை தாம்பரம் மாநகர 39-வது வார்டு தெற்கு வட்ட அதிமுக செயலாளர் அப்பு வி. நாகராஜ் ஏற்பாடு செய்திருந்தார். முகாமில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிட்டலப்பாக்கம் ச. ராஜேந்திரன் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களின் நலனுக்காக இதுபோன்ற சேவை பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் ஆர். பாலாஜி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற இணைச் செயலாளர் எஸ். ஏ. விஜயராகவன், சிட்டலப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி அதிமுக செயலாளர் ஈரா மோகன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் புருஷோத்தமன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் முகுந்தன், காஞ்சிபுரம் மண்டல அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வேணுகோபால், மாவட்ட அம்மா பேரவை தலைவர் சம்பத்குமார், பகுதி கழக இணைச் செயலாளர் எஸ். ராஜாத்தி, பகுதி துணைச் செயலாளர் வி. கோபாலகிருஷ்ணன், பகுதி மாவட்ட பிரதிநிதி லோகேஷ், வட்டச் செயலாளர்கள் வேதகிரி, பாலாஜி, கிளாசிக் சந்திரன், ரவிசங்கர், மாவட்ட இலக்கிய அணி துணைச் செயலாளர் டேனியல் மற்றும் நிர்வாகிகள் அபீபலி, வெங்கடேஷ், ஜெகன், ஆனந்த், தீபக்ராஜ், உமர், தினேஷ், தமிழரசு, தீபன், ஹரீஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.